ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னை மெரினா பீச்சில் உள்ள கலைஞர் நினைவு மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். இது ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்துட்டோம் ஆல்ரெடி. நாங்கள் இது வந்து அண்ணாவோட நினைவு மண்டபம், அதையும் புதுப்பிச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ணாவோட நினைவு மண்டபம் பார்த்துட்டு பின்புறம் பார்த்தீங்கன்னா கலைஞரோட நினைவு மண்டபம் இருக்குது. இது 2.21 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து 39 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு. அது இந்த அண்ணா கலைஞரோட நினைவு மண்டபத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் வந்து உங்களுக்கு வந்து கலைஞர் உலகம்னு சொல்லி ஒன்று திறந்துருக்காங்க.
புத்தகத்தில் உலகத்தை படித்தால் அறிவு செழிக்கும். உலகத்தையே புத்தகமாக படித்தால் அனுபவம் தழைக்கும்.
பார்த்தீங்கன்னா கலைஞரோட வாழ்க்கை முறைகளையும் சாதனைகளையும் டிஜிட்டல் பேனர் மூலமாகவும் A1 தொழில்நுட்பம் மூலமாகவும் 3D தொழில்நுட்பம் மூலமாகவும் உள்ளே வந்து அந்த கலைஞர் உலக அண்டர் கிரவுண்டில் வந்து அதை வந்து விளக்கியிருக்காங்க.
பாலைவனம் பூக்குமடா, பாறைகளும் உருகுமடா. எங்க
3D தொழில்நுட்பத்தில் நல்லா தான் இருக்கும். இது உள்ளே வந்து நீங்கள் போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். ஆனால் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து கலைஞர் உலகம் வெப்சைட்டில் போயிட்டு புக் பண்ணிட்டு தான் போகணும். அப்படின்னா தான் அந்த உள்ள 3D இந்த ட்ரெயின்லாம் போகிற மாதிரி இருக்குது, 3D தேட்டர்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் வெப்சைட்டு போயிட்டு டிக்கெட் புக் பண்ணிட்டு தான் போகணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த தேட்டருக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. மற்றபடி வெளியே எல்லாத்தையும் பார்க்கலாம். அதுக்கு உள்ள எல்லாமே ஃப்ரீ தான், உங்களுக்கு சார்ஜஸ் கிடையாது. ஆன்லைன் புக் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு சார்ஜஸ் கிடையாது, ஃப்ரீ தான். இது கலைஞர் உலகம் வெப்சைட்டில் போய் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து இதை தான் பார்த்துட்டு நினைவு மண்டபத்தை பார்த்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் இந்த உள்ளே போகிறோம் பாருங்கள், கலைஞர் உலகம் இது உள்ள தான் போகுதுக்கு. இது வந்து உள்ளே வந்தீங்கன்னாவே ஒரு 1.5 ஹவர் நம்ம வந்து
வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். துணிவு இருந்தால் துக்கமில்லை, துணிவு இல்லாதவனுக்கு.
நாங்கள் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நாங்கள் உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்தோன்னா பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸு. இதை பாருங்கள், இது உள்ளே வந்திருக்கோம் பாருங்கள். இது உள்ளே வந்தோன்னே நாங்கள் ஃபேமிலியோடு போய் அவங்க வந்து உள்ளே தான் போய் உட்காந்தோம்.
அதில் வந்து ஃபேமிலியோட கலைஞர் கூட உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அது வந்து ஏ1 தொழில்நுட்பம் மூலம் பண்ணியிருக்காங்க. நம்ம போய் ஃபேமிலி சோபாவுக்கு பின்னாடி போய் நிற்க வேண்டியது தான். அதில் வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருவாங்க.
1974 ஆகஸ்ட் 15 அன்று தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் முதன்முறையாக கொடியேற்றி ஆற்றிய உரை. உரிமை வீரர் கலைஞர்.
இந்திய பெருநாடு விடுதலை பெற்ற இந்த திருநாளில் தமிழக மக்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வீர சுதந்திரம் வேண்டி நின்று விடுதலை போரில் வீழ்ந்துபட்ட மான மறவர்களுக்கும் தியாகச் செம்மல்களுக்கும் வணக்கத்தை செலுத்துகின்றேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்தா இருக்குது பாருங்கள். இது உள்ளே உட்காந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஏ1 தொழில்நுட்பமாக பண்ணியிருக்காங்க. நம்ம உள்ளே உட்காந்து இப்போ கலைஞர் கூட சேர்ந்து இப்போ பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ ப்ளே ஆகும். இது பாருங்கள், 3Dயில் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்க்க நல்லா இருந்தது உண்மையிலே. அவரோட சாதனைகள், அரசியல் திட்டங்கள் எல்லாத்தையும் எல்லாம் காமிச்சிருக்காங்க. நல்லா ஃபேமிலியோட குழந்தைகளையும் வந்து கூட்டு வந்து காட்டுங்க. ஏன்னா அவங்களும் நிறைய தெரிஞ்சுக்கிடுவாங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், தலைவரோட வாழ்க்கையும் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock இருக்கும், 7, 7:30 இருக்கும். அப்படியே லைட் செட்டிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்து வர்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பேசுகிறதுல ஏதாவது தவறு இருந்தாலும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பேசி நாங்களே வீடியோ பண்ணி பழகி போடுறோம். Please for support.